வச்சுக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வேறு வெண்டைக்காய், இப்போ வெண்டைக்காவே எடுத்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் ஒரு பத்து விதை எடுக்கிறீங்கன்னா எப்படி ஊற போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். மழை தண்ணி இருந்தால் பெஸ்ட்டு. வீட்டில் மழை தண்ணி சேர்த்து வச்சுட்டா பெஸ்ட். இல்லைன்னா ஒரு கப்பில் வந்து தண்ணியில் எடுத்துகிட்டு மழை தண்ணியோ எந்த தண்ணியோ எடுத்துகிட்டு விதையை அதில் போடணும். விதையை அதில் போடும்போதே வந்து பத்து விதையில் ஏழு விதை உள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க. மூணு விதை மிதக்கும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து பார்த்தாலும் அப்பயும் வந்து மிதக்கும், ஒன்று ரெண்டு மிதக்கும். அப்படியே கால் மணி நேரம் கழித்து மிதந்தாலும் அந்த மேலே இருக்க விதையை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுடணும், எடுத்து வெளியே போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மணி நேரம், அட்லீஸ்ட் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறினாலே போதும். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கூட ஊறினா போதும், பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம விதையை விதைச்சாலுமே அது ஊறி தான் வரப்போகுது உங்களுக்கு. அப்படின்ற போது நீங்கள் ஆறு ஆறு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருக்கும். ஒரு ஆறு விதை இருக்குது, அஞ்சு விதை இருக்குது, ஆறு விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு விதையை வந்து நீங்கள் எடுத்து அதுக்கப்புறம் பேப்பரில் இது பண்ணிடணும். பேப்பரில் கொட்டினீங்கன்னா தெரியும், ஊறினது தெரியும், ஊறாமல் இருக்கும். ஆறு மணி நேரம் விதை தண்ணிக்குள்ளே இருந்தே ஊறாமல் கல் விதையாக இருக்கும். அந்த விதையும் எடுத்து போட்டுட்டிங்கன்னா மூணு விதை நாலு விதை தான் மிஞ்சும். அந்த நாலு விதையை நீங்கள் விதைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு விதையை வாங்கிட்டு வந்து விதையை அப்படியே வைப்போம். அஞ்சு விதை போட்டோம் வரலன்றோம். இதுதான் விதை நேர்த்தி. இது வந்து பெரிய விதைகளுக்கு எதுனாலும் சரி. இப்போ புடலை பாகல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்டான விதைகள், அதெல்லாம் ஒரு நாள் வரைக்கும் ஊற விடலாம்.
ஊற வச்சு தான் செய்யணும்.
நாட்டு விதைகளை பொறுத்த வரைக்கும் ஊற வைக்கணும். நம்ம வெளியே இந்த க கலர் மருந்து கிடச்சி வச்சுருக்கோம், அதெல்லாம் வந்து டேரெக்டாக போட்டுக்கலாம். நீங்கள் ஹைப்ரிட் விதைகள் அதை நீங்கள் எப்படி போட்டாலும் வந்துடும். நம்ம நாட்டு விதைகளை வந்து ஊற வச்சு போட்டிங்கன்னா இந்த மண்ணுக்குள்ளே போய் அது ஊறி தான் வரும். அப்போ ஊற வச்சு போடும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வெளியே முளைச்சி வந்துடும் உங்களுக்கு. இப்போ முருங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன இதில் வைக்கணும். எவ்வளோ விதையோட சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தான் மண்ணுக்குள்ளே வைக்கணும். இப்போ வெண்டைக்காய் விதை இவ்வளோ இருக்குது அப்படின்னா அதை இவ்வளோ தூரத்துக்கு உள்ளே வச்சிங்கன்னா முளைச்சி வர்றதுக்கு மூச்சு விட்டு அது உள்ளே வந்து வராமல் போயிடும். அது ஒரு காரணம். நல்ல விதையுமே நம்ம ஆழத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா முளைச்சி வர்றதுக்குள்ளே வந்து அதுக்கு இது கிடைக்காம போயிடும். அப்போ எந்த அளவுக்கு விதை இருக்கோ விதையோட சைஸுக்கு ஒரு மடங்கு கூட உள்ளே வச்சாலே போதும். இப்போ முருங்கை விதையெல்லாம் பத்து நாள் ஆகும் முளைச்சி வர்றதுக்கு. ஊற வச்சு வச்சாலுமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். கொத்தமல்லியுமே அப்படி தான். இப்போ கொத்தமல்லி வீட்டில் போடுறீங்க அப்படின்னா கொத்தமல்லியை ரெண்டாக தேய்ச்சிங்கன்னா ரெண்டாக உடையும் உங்களுக்கு. அதையுமே ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மண் கலவையில் வந்து நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். சும்மா மேலாப்பில் தூவி விடாமல் மண்ணோட மண்ணாக நல்லா பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா, பிசைஞ்சு விட்டு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து முளைச்சி வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஒம்பது நாளுக்கு அப்புறம் தான் அது வந்து நல்லா முளைச்சி வரும் உங்களுக்கு. அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகும். ஃபார்மிங் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இப்போ தான் போட முடியல, கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் மந்த்ஸாக போடல எதுவுமே. அதில் எல்லாமே போட்டிருக்கேன். எப்படி மண் கலவை தயார் பண்ணுறது, எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது, எப்படி விதைகள் நேர்த்தி பண்ணுறது, எப்படி நம்ம வந்து என்னென்ன செடி வைக்கலாம், என்னென்ன பேக்கில் எந்த மாதிரி செடி வைக்கலாம். இப்போ இது வந்து எல்லா காய்கறிக்கும் உள்ளான பை. இது வந்து கீரைக்கு நமக்கு போகும். இப்போ நமக்கு வந்து பெரிய மரங்கள் கொய்யா வைக்கிறோம், எல்லோரும் கேட்குறாங்க கொய்யா, மாதுளை, வாழை மரமே நம்ம குரோ பார்க்கலாம். அது ஒவ்வொன்றுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இல்லை பழைய வீட்டில் பழைய டேங்க் இருக்குல்ல, பழைய டேங்கோ இல்லை பழைய ட்ரம், அந்த ட்ரம்மெல்லாம் கிடச்சிச்சின்னா அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம் நீங்கள். அதனால் தேவைப்படும்.
வைக்கும் போதே
அதனால அந்த ஒரு அடி பேக்கு, இந்த ஒரு அடி
சில நம்ம பூச்செடிகளுமே வந்து நம்ம நல்லா
கீழே இடம் இல்லாதவங்களுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன் நானே. கீழே ஆ கீழே இருந்தால் நல்லது, கீழே இல்லாட்டினா இது காய்கறிகளுக்கு இது போதுமானது.
எது பெஸ்ட்டு? கீழே.
நீங்கள் சின்ன இடமா இருக்குது, இப்போ இந்த உட்காந்துருக்கீங்களே, இந்த இடம் இருந்தாலே போதும் உங்களுக்கு. நீங்கள் அங்கேருந்து இங்கே உட்காந்துருக்கீங்களே, ஒரு பத்தடி இருந்தாலே போதும், நீங்கள் ஒரு பத்து பேக் வச்சுக்கலாம். இடம் எனக்கு பெருசாக வேணுன்றது அவசியம் கிடையாது. என்ன மண் இருக்குது, என்ன நமக்கு தேவை. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒருத்தவங்களாம் எனக்கு வெண்டைக்காய் மட்டுமே வேணும்னு கேட்டார். பத்து பேக்குமே வெண்டைக்காய் மட்டும் வச்சு கொடுத்தேன். அவர் வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடுவார். அதனால அவர் எனக்கு என்ன வேணுமோ பத்துமே எனக்கு வெண்டைக்காய் வச்சு கொடுங்க, வெண்டைக்காய் வச்சு கொடுத்தேன். அதனால் நீங்கள் என்ன சாப்பிட, ஒரு சில பேர் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க, ஒரு சில பேர் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. அப்போ நமக்கு என்ன தேவையோ ஒரு நாலு பேக்காவது வச்சு நீங்கள் எப்படின்னு ட்ரை பண்ணிக்கலாம். தரையில் வச்சா ரொம்ப பெஸ்ட்டு. தரையில் வச்சோம்னா அடி உரமாக ஃபஸ்ட்டு போடணும். தரையில் வச்சிங்க அப்படின்னா அதை நல்லா கொத்தி விட்டு கொஞ்சம் அடி உரம், கொஞ்சம் சாண குப்பை, வேப்பம் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, அந்த மாதிரி அடி உரங்கள் போட்டு காஞ்ச, நான் சொன்ன மாதிரி இந்த காஞ்ச இலைகள்லாம் போடலாம். அதெல்லாம் போட்டு வச்சுட்டு உடனே வைக்காமல் ஒரு ஒன் வீக்கு நல்லா போடும்போது மண் செட் ஆகணும். நம்ம எல்லாம் போட்டுருவோம், போட்டுட்டு போட்டுட்டு உடனே வைக்காமல் ஒரு ஒன் வீக் நமக்கு வந்து மண் செட் ஆகணும். அந்த நம்ம போட்ட காம்போசிஷன்லாம் வந்து செட் ஆயிடுச்சுன்னா நம்ம வைக்கும்போது சீக்கிரமாக வளர்ந்து கொடுக்கும், அந்த இது கொடுக்கும். இப்போ நம்ம சாண குப்பைலாம் வந்து மண்ணுக்கு போடும்போது அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்து கொடுக்கும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மண்ணுக்கு எதை கொடுத்தாலும் பவுடர் ஃபார்மில் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் எடுத்துக்கும். இப்போ நிறையா பேர் முட்டைத்தோல், வெங்காயத்தோல்லாம் அப்படியே போடுவீங்க, அப்படியே தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா முட்டைத்தோலில் மக்கவே மக்காது, மேலாப்பில் ஒட்டிட்டு இருந்துச்சு அந்த மரத்தில் மண் ஒட்டுமே தவிர அது பட்டா ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங். அது மாடி தோட்டத்துக்கோ இந்த மாதிரி பேக்லேயோ தொட்டிலேயோ போடுறதுக்கெலாம் பவுடர் ஃபார்மாக அரைச்சி போடணும். அதுக்கு என்ன போடலாம்னா ரோஸுக்கு பூச்செடிக்கெலாம் என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து முட்டைத்தோல் இருக்குல்ல, முட்டைத்தோல், கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை வந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் மளிகை கடை இருக்குல்ல, மளிகை கடையோ இதிலே கேட்டிங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை யாரும் வாங்க மாட்டாங்க. தூள் ஆனதுக்கப்புறம் யாரும் வாங்க மாட்டாங்க. அதை கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. அது நான் சொன்ன வாழைப்பழ தோல், டெய்லியும் சாப்பிட்ற வாழைப்பழத்தோலை காய வச்சிங்க அப்படின்னா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணி இந்த மாதிரி முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல் காஞ்சது, கருவேப்பிலை, டீத்தூள், டீத்தூள் வந்து நம்ம சீனி கலக்காமல் இருந்துச்சுன்னா அந்த டீத்தூளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எடுத்து கூட நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு மிக்சியில் வச்சு அரைச்சிங்கன்னா பவுடர் மாதிரி வந்துடும். அதை ஒவ்வொரு ஸ்பூன் வச்சாலே போதும். வேறு பக்கத்தில் வேறு பக்கத்தில் ஒரு ஸ்பூனை வச்சு மண்ணை போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா தண்ணி ஊற்ற ஊற்ற வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் கொடுத்தாலே போதும். வெளியே நீங்கள் வாங்கணும், இந்த உரம் வாங்கணும், அந்த உரம் வாங்கணும் அவசியம் இல்லை. மெயின்டெனன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சே நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். அதே மாதிரி ஒன் டைம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை திருப்பி ரோஸ்லாம் கட் பண்ணுவீங்களே, ரோஸ் செடியெல்லாம் கட் பண்ணி எடுப்பாங்க. ரோஸ் வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே விட்டுருவீங்க. ரோஸ் எப்படி வளரும்? புதுசாக வந்து ஒரு துளிர் வரும்போது ஒரு இது வரும்போது தான் சேர்ந்து மொட்டோட வரும் உங்களுக்கு. அப்போ அடுத்து அதை உருவாக்கணும் அப்படின்னா ரோஸை கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரோஸு கீழே ரெண்டு இலையோட சேர்த்து கட் பண்ணணும். கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து காய விடாமல் பார்க்கணும். நம்ம காய விடாமல் ஏதாவது மஞ்சள் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்க மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை வந்து லைட்டாக தண்ணி தொட்டு அது மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா அது கீழேருந்து அடுத்த இது ஒரு துளிர் விட்டு வரும்போது தான் புதுசாக மொட்டு வரும். இப்போது டெய்லி அதை பண்ண முடியாது. ரெண்டு பூ பூக்குது வாரத்தில் ரெண்டு பூ மூணு பூ பூக்குதுன்னா கட் பண்ணி வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமையா இல்லை எப்போ ஃப்ரீ டைமோ அந்த இலைக்கு கட் பண்ணது கீழே வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் மஞ்சள் வச்சு விட்டீங்க அப்படின்னா அது கீழே இருந்து அடுத்து முளைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அப்போ அடுத்தடுத்து கவ இந்த மாதிரி பூச்செடிகள் வந்து அடுத்தடுத்து நம்ம கவாத் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கும்போது தான் தண்டோடு சேர்த்து வளரும் உங்களுக்கு. அந்த இது பூக்கள் எல்லாமே வளரும் உங்களுக்கு.